கள்ளச்சாராய சம்பவம் கணக்கில் சேர்க்கப்படாதை சேர்த்தால் எழுபதுக்கும் மேற்பட்டோர்கள் இறந்திருக்கிறார்கள். இன்னும் பத்து பதினைந்து பேர் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். டாஸ்மாக்ல விலையெல்லாம் கூட்டுறீங்க. திமுக ஆட்சிக்கு வந்த போது டாஸ்மாக் வருமானம் முப்பத்தையாயிரம் கோடி, இந்த ஆண்டு நாற்பத்தையாயிரம் கோடி. அவன் உடம்ப கெடுத்து, கிட்னியை கெடுத்து, கல்லீரலை கெடுத்து, வாழ்க்கையை கெடுத்து, நிம்மதியை கெடுத்து நாற்பத்தையாயிரம் கோடியை புடுங்கியிருக்கோம். பட்டாசுல பாதிக்கப்பட்டு செத்தா மூணு லட்சம், கட்டடம் கட்டும் போது விழுந்து செத்தா ரெண்டு லட்சம், ஆனா கள்ளச்சாராயம் குடிச்சா பத்து லட்சம். நேற்றைக்கு இதெல்லாம் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இந்த கேள்வி கேட்கிறாங்க தமிழக அரசை பார்த்து. சரி, இது எப்படியா கிராமங்களை நிப்பாட்டுறது? கள் விற்பனையை ஒரு மாற்று மருந்தாவது மாற்று திட்டமாவது நீங்க பயன்படுத்துங்க. இது அனுமதி கொடுத்தாவது அந்த விற்பனையை குறைப்போம், மக்களுக்கு கேடை குறைப்போம். ஒட்டுமொத்தமா மூடுங்க. குடும்பத்துக்கு கேடு, டாஸ்மாக்கை மூடு. எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சொல் கேளீர் மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. கள்ளச்சாராய சம்பவம் இன்னைக்கும் நம்ம மனசுல இருந்து நீங்கவில்லை. ஏறத்தாழ கணக்கில் சேர்க்கப்படாதை சேர்த்தால் எழுபதுக்கும் மேற்பட்டோர்கள் இறந்திருக்கிறார்கள். பல பேர் கண் பார்வை இழந்திருக்கிறார்கள். இன்னும் பத்து பதினைந்து பேர் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இதுதான் அந்த Kallakurichi விஷச்சாராயம், கள்ளச்சாராயத்தினுடைய பாதிப்பு மக்களிடையே. ஒருவர் இறந்தாலும் இந்த மிகப்பெரிய பிரச்சனை என்ற நிலை மாறி ஏறத்தாழ ஒரு எழுபது பேர் இறந்த சம்பவம் கூட அவர்கள் மனதிலே, தமிழக அரசின் மனதிலே இல்லாமல், திமுக அரசின் மனதிலே இல்லாமல் விக்கிரவாண்டி தேர்தல் வேளையிலே அவர்கள் இறங்கியிருக்கிறார்கள். அங்கிருந்து கடத்தல், இங்கிருந்து கடத்தல், மெத்தனால் பொருள் எப்படி வெளியிலே வருகிறது என்று தெரியவில்லை, கடத்தல், இதற்கு நீ காரணம் நான் காரணம் என்று சொல்லி ஆளுங்கட்சியை மற்றவர்களை குறி சொல்லி திசை திருப்புகிற நாடகம், வேடிக்கை, கேவலம். இந்த கள்ளச்சாராயம் ஏன் குடிக்கிறார்கள் என்று அமைச்சர் துரைமுருகன் போன்றவர்கள் வேடிக்கையான பேச்சு, டாஸ்மாக்ல போதை கம்மியா இருக்கு இதை குடிக்கிறான்னு. இதெல்லாம் என்ன அநியாயம், அராஜகம். இவ்வளவு பேரை பறி கொடுத்துட்டு வந்திருக்கோம். போன வருஷம் இருபத்தோரு பேர் செத்தாங்க. ஏற்கனவே திமுக ஆட்சி நடக்கும்போது நூத்தி நாற்பத்தி எட்டு பேர் கர்நாடகா தமிழ்நாடு பார்டர்ல கள்ளச்சாராயத்தினால செத்தாங்க. திருப்பி உடுமலைப்பேட்டையில, பொள்ளாச்சியில, தென் மாவட்டங்கள்ல மறுபடியும் சாராய ஊழல் தடுப்பு, சாராயம் குடிக்கிறவங்க மருத்துவமனையில் அனுமதி, ஒருவர் இறந்து விட்டார், இப்படி தொடர்ந்து தகவல். இந்த கள்ளச்சாராயத்தை தடுக்கிறதுக்கு என்ன வழி? டாஸ்மாக்ல விலையெல்லாம் கூட்டுறீங்க. பாண்டிச்சேரியில் இருக்கிற ரேட்டோட கம்பேர் பண்ணா நம்ம ரேட்டு நூறு சதவிகிதம் அதிகம். சரி, அது நம்ம தலையில தமிழ்நாடு அரசு சுமத்துறது. அதனாலதான் இந்த வருஷம் நாற்பத்தையாயிரம் கோடி. திமுக ஆட்சிக்கு வந்தபோது டாஸ்மாக் வருமானம் முப்பத்தையாயிரம் கோடி, இந்த ஆண்டு நாற்பத்தையாயிரம் கோடி. எப்படி மக்கள் பணத்தை புடுங்குற பாருங்க. அவனுக்கு கேடு விளைவித்து குடும்பத்துக்கு நிம்மதி இல்லாம, மகிழ்ச்சி இல்லாம, பிள்ளைகளை கவனிக்காம, பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளுக்கு செலவழிக்காம, குடும்பத்துக்கு ஆரோக்கியத்துக்கு செலவழிக்காம, வீட்டின் வளர்ச்சிக்கு செலவழிக்காம, கணவன் மனைவி மகிழ்ச்சிக்கு செலவழிக்காம மக்கள்கிட்ட இருந்து எவ்வளவு பிடுங்கியிருக்கோம்? அவன் உடம்ப கெடுத்து, கிட்னியை கெடுத்து, கல்லீரலை கெடுத்து, வாழ்க்கையை கெடுத்து, நிம்மதியை கெடுத்து நாற்பத்தையாயிரம் கோடியை புடுங்கியிருக்கோம். யார்கிட்ட இருந்து? தமிழக மக்கள்கிட்ட இருந்து நாற்பத்தையாயிரம் கோடியை புடுங்கிட்டோம். சரி, இதெல்லாம் பாதிப்பு ஏற்படுத்துதுன்னு எல்லாருக்கும் தெரியும். குடும்பத்துக்கு கேடு, டாஸ்மாக்கை மூடு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கருப்பு சட்டை கருப்பு பேண்டை போட்டுட்டு வீட்டுக்கு முன்னாடி போர்டு பிடிச்சாரு, குரல் கொடுத்தாரு. குடும்பமே நின்று வீட்டுக்கு முன்னாடி போர்டு பிடிச்சாங்க டாஸ்மாக மூட சொல்லி. கனிமொழி ஊர் ஊரா போய் பேசினாங்க, பெண்களுடைய தாலியை பறிக்கிறீர்கள் என்று பேசினாங்க. இவங்க எவ்வளவு பிடுங்கியிருக்காங்க? நாற்பத்தையாயிரத்தி அறுநூறு கோடியை பிடுங்கியிருக்காங்க. இப்படி இருக்கும்போது தலைவர் என்ன சொல்றாரு, அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாங்க? சரிங்க, இந்த கிராமங்கள்ல இந்த மாதிரி விஷச்சாராயத்தை குடிச்சு கெட்டு போறாங்க, அவங்களால தடுக்க முடியல, ஆளுங்கட்சி நிர்வாகிகளே ஒத்துழைப்பு தர்றாங்கிறாங்க. காவல்துறையுடைய காவல்துறைக்கு தெரியாம ஒரு இடத்துல மெத்தனால் கொண்டு போய் மிக்ஸ் பண்ணி வாட்டர் மிக்ஸ் பண்ணி சாராயம் வித்து இருநூறு பேர் குடிக்க முடியுமா? கைக்கு கை தெரியாம பரவுறதா? திடீர்னு வீட்டுல இருந்து பொத்துட்டா கஞ்சா வருது, எங்கேயோ வந்து எங்கேயோ வந்து பார்சல் ஆக்கி திரிச்சு பிரிச்சு கஞ்சா மாத்திரை, கஞ்சா கூல்ட்ரிங்க்ஸ், கஞ்சா பேஸ்ட், எத்தனை விதம் எல்லாம் நடக்குது. அநியாயம் நடக்குது. சரி, பிடிபட்டுக்கிட்டே இருக்கு. போதைப் பொருள் அங்கே பிடிப்பட்டது, நாகையில் பிடிப்பட்டது, தஞ்சையில் பிடிப்பட்டது, கோவையில் பிடிப்பட்டதுன்னு செய்தி வந்துட்டு தானே இருக்கு. கோடிக்கணக்கான ரூபாய்க்கான போதைப் பொருள் பிடிபட்டு கொண்டிருக்கிறது. அப்பெல்லாம் நடமாடிக்கிட்டே இருக்கு. இதுல ஒரு அமைச்சருக்கு பெருமை, வெளி மாநிலத்திலிருந்து வருது, வர்றதை வேடிக்கை பாக்குறீங்களா? கடத்திட்டு வர்றதில்ல செக் போஸ்ட், போலீஸ், டிஸ்ட்ரிக்ட் எல்லாம் சும்மா தூங்குறீங்களா? ஏதோ மக்களை காப்பாத்துறதுக்கே கிடையாதா? மக்களை அழிக்கிறதுக்கு தானே எல்லா டிபார்ட்மெண்ட் துறையும் செயல்பட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்க. நம்ம குறைய சொல்லல, மக்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை தர வேண்டியவங்க இந்த டாஸ்மாக்கு, விஷச்சாராயம், கள்ளச்சாராயம், கஞ்சா, போதை பவுடர் அத்தனையிலையும் கேடு உருவாக்கிட்டு இருக்கோம், வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். சட்டம் தன் கடமையை செய்ய தவறி இருக்கிறது. சரி, இது எப்படியா கிராமங்களை நிப்பாட்டுறது? கல்ல விற்பனையை உறுதிப்படுத்துங்க. பல பேருக்கு கல்லுன்னா ஏதோ போதைப் பொருள் மட்டும்தான் நினைக்கிறாங்க. கல் போதைப் பொருள் அல்ல. கல் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருள் அல்ல. கல் வந்து ஒரு தென்னம் பால், பனம் பால் என்று சொல்வார்கள். அப்படியே இறக்கி அவங்க சாப்பிடும்போது அது பனம்பால் தென்னம்பால் தான் சொல்றாங்க. சரி, எப்படி தென்னை மரத்துல வருது? தினசரி ஒருத்தர் மேல அந்த மரத்துல ஏறி சென்று அதுல இருக்கிற பாலையை சீவி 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 அதுல ஒரு களையத்தை போட்டு அந்த பாலையை கவுத்தி வச்சு அந்த பாலையிலிருந்து விளக்குரிய வெளிவரக்கூடிய அந்த பால் அதுதான் கல்லா மாறும். அப்ப அது ஒரு இயற்கையான பானம், அதுல எந்த செயற்கையும் கிடையாது.
அதே மாதிரி பனை மரத்திலையும் வரக்கூடியது. இந்த தென்னை மரம் பனை மரம் பராமரிக்கிறது ஒரு பெரிய ரொம்ப கஷ்டம். பராமரிக்காமே அப்படியே கிடக்கும். இந்த கல் இருக்கும் போது அந்த மரம் பராமரிக்கப்படுகிறது. பாலை சீவும் போது அந்த தென்னை மரத்தினுடைய அத்தனை தேவையில்லாத பகுதியெல்லாம் பிரித்து எறியப்பட்டு அது தூய்மையான ஒரு இடமாக அது பராமரிக்கப்படுது. அதனால என்ன ஆகுதுன்னா, இந்த கல் இறக்கி அந்த பாலை முடிவுக்கு வருகிற பொழுது அடுத்த முறை தேங்காய் உற்பத்தி அந்த மரத்துல அதிகமா இருக்கும், இளநீர் உற்பத்தி அதிகமா இருக்கும், செழிப்பா இருக்கும். மரத்தை டெய்லி மிதிச்சு மிதிச்சு ஏறும்போது அந்த ம அந்த மரமே பக்குவப்படும் என்று பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க. கிராம பொருளாதாரம் மேம்படும். அதை அருந்துபவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு உடல் ரீதியாக ஏற்படாது, மிக குறைந்த விலையில் கிடைக்கும். கிராமத்தில் அந்த காசு புழங்கும், விவசாயிகளுக்கு காசு போகும், விவசாயி அங்க இருக்க மக்களுக்கு கொடுப்பாங்க, தொழிலாளர் கொடுப்பாங்க, திருப்பி சம்பளம் கிடைக்கல திருப்பி போகும். அந்த சுற்று கிராமத்துக்குள்ளே இருக்கும். ஏதோ ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரர் எந்த மாநிலமோ எந்த நாடோ அவங்களுக்கு போய் சேராது இந்த நாற்பத்தையாயிரம் கோடி போல. அப்படிப்பட்ட நிலையில கல் விற்பனையை உறுதிப்படுத்தி கொடுங்க அப்படின்னா அதையும் செய்ய மாட்டீங்க. நாற்பத்தையாயிரம் கோடி மக்கள்கிட்ட பிடுங்கிறது குறைஞ்சிருங்கிற பயம். இது குறைஞ்சா யாருக்கு நல்லது? அரசாங்கத்துக்கு ஒரு பத்தாயிரம் கோடி குறையுன்னு வச்சுங்க, அல்ல இருபதாயிரம் கோடி குறையுது. கிராமத்துல எல்லாரும் கல் சாப்பிட்டு போறாங்க, வேலையை பார்க்குறாங்க, வயக்காட்டு வேலைக்கு போறாங்க, கரும்பு வெட்ட போறாங்க, மரம் வெட்ட போறாங்க, வீடு கட்டுற வேலையை பார்க்குறாங்க. ஏதோ அந்த வேர்வையிலே அது கழிஞ்சு போயிடும், பெரிய கேடு கிடையாது, எல்லாருக்கும் தெரியும். அதை நான் அனுமதிக்க மாட்டேன். இந்த நாற்பத்தாயிரம் கோடி மக்கள் செத்தாலும் எனக்கு வரணும்னு நினைக்கிற கவர்மெண்ட். எவ்வளவு விவசாயிகள் போராடிக்கிட்டு இருக்காங்க, கல் இறக்க அனுமதி கொடுன்னு தொடர்ந்து ஆண்டுதோறும் போராடுறாங்க. ராஜரத்ன ஸ்டேடியம்ல உண்ணாவிரதம் இருக்காங்க, போராட்டம் பண்றாங்க. ஆனா அதை மட்டும் நான் செய்ய மாட்டேன்னு அரசாங்கம் வேடிக்கை பார்க்கறது என்ன காரணம்? இந்த மாதிரி விஷச்சாராயம் கள்ளச்சாராயம் குடிச்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லியா? மதுவிலக்கு கொள்கையில ஏதோ தீவிரமா சட்டமன்றத்தில் திருத்தெல்லாம் கொண்டு வர போறாங்க, ஏதோ புதுசா கொண்டு வர போறாங்கன்னு பார்த்தா எதுவுமே இல்லை. பத்து ஆண்டு தண்டனை, அந்த ஆண்டு தண்டனை, இதான் திருத்தமா? நீங்க கல் இறக்குற அனுமதி கொடுங்க. விஷச்சாராயம் கள்ளச்சாராயம் காய்ச்சுவதை எப்படி நீங்க தடுக்க போறீங்க? எங்கேயோ ஒரு மூலையில் நடத்தும், காய்ச்சுவாங்க, இப்படியே குடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. என்னைக்காவது யாராவது பத்து பேர் இருபது பேர் அறுபது பேர் செத்த பிறகு அதை தீவிரம் காட்டுவோம், அதை பத்தி பேசுவோம், பத்து லட்ச ரூபாய் இழப்பீடு கொடுப்போம். பட்டாசுல பாதிக்கப்பட்டு செத்தா மூணு லட்சம், கட்டடம் கட்டும் போது விழுந்து செத்தா ரெண்டு லட்சம், ஆனா கள்ளச்சாராயம் குடிச்சா பத்து லட்சம். ஏன் பத்து லட்சம் கொடுக்குறீங்கன்னு உயர்நீதிமன்றம் கேட்குது. நேற்றைக்கு இதெல்லாம் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இந்த கேள்வி கேட்கிறாங்க தமிழக அரசை பார்த்து. இது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த எத்தனை லட்சம் கொடுத்தாலும் அந்த குடும்பத்துக்கு ஒரு தகப்பனை, தம்பியை, மகனை, மகளை கொடுக்க முடியுமா? பத்து லட்சத்தை வச்சு எப்படி வாழ்நாள் முழுவதும் ஆயுசு முழுவதும் வாழ்ந்துருவாங்களா?
தமிழக அரசு இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்கு, விஷச்சாராயத்தை ஒழிப்பதற்கு கள் விற்பனையை ஒரு மாற்று மருந்தாவது மாற்று திட்டமாவது நீங்க பயன்படுத்துங்க. நம்ம ஊர்ல, நம்ம தென்னையில, நம்ம பனையில தொழில் செய்து கிடைக்கிற அந்த மதுவை விற்க மாட்டோம். உடலுக்கு கேடு செய்யாத மதுவை விற்க மாட்டோம். ஆனா உடலுக்கு கேடு செய்கிற ஸ்பிரிட் கலந்த, ஆல்கஹால் கலந்த விஸ்கி பிராந்தியை விற்போம். இதான் இதான் மக்களுக்கு நன்மை செய்கிற அரசா? இது அனுமதி கொடுத்தாவது அந்த விற்பனையை குறைப்போம், மக்களுக்கு கேடை குறைப்போம். ஒட்டுமொத்தமா மூடுங்க. மூடுறதுக்கு முன்னாடி எங்க தலைவர் சொன்ன மாதிரி படிப்படியா தான் பண்ண முடியும். அதுக்கு வேண்டிய மாற்று ஏற்பாடுகள், பாதுகாப்பு ஏற்பாடுகள், மருத்துவ ஏற்பாடுகள், ஆரோக்கியத்துக்கான ஏற்பாடுகள், மனசு மாறக்கூடியவங்க திடீர்னு மனமாற்றம் எப்படி அடைய முடியும், அவங்களுக்கு வேண்டிய ஏற்பாடுலாம் பண்ணிட்டு செய்யுங்க. எதுவுமே செய்யாத கையாலாகத்தனமா இருப்பது தமிழக அரசை மிக மிக கண்டிக்க வேண்டிய கட்டாயத்துல மக்கள் இருக்காங்க. நன்றி, வணக்கம்.